புனித ஆரோக்கிய அன்னையின் வழியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் அடைக்கலம் புக வேண்டும், அதுவே மகிழ்ச்சி தரும் என்ற எண்ணத்தோடு, நம்பிக்கையோடு, நல்லெண்ணத்தோடு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் புனித ஆரோக்கிய அன்னையின் வழியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே ஆசீர்வதிப்பாராக. அக மகிழ்ச்சியின் தாய் நம் அன்னை மரியாள் என்று சிந்திப்பதற்கு இன்று இறைவன் நம் எல்லோருக்கும் அழைப்பு விடுக்கின்றார். புனித பிரான்சிஸ் சலேசியார் சொல்வார், எப்பொழுதெல்லாம் அன்னையினுடைய ஆலயத்திற்கும் திருத்தலத்திற்கும் நான் செல்கிறேனோ அப்பொழுதெல்லாம் என்னை பெற்றெடுத்த, எனக்கு பாலூட்டி சீராட்டி என்னை வளர்த்த என் அன்னையை சந்திக்கின்ற போது என்ன மகிழ்ச்சி அடைவேனோ அந்த அளவுக்கு நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று புனித பிரான்சிஸ் சலேசியார் சொல்வார். புனித பிரான்சிஸ் சலேசியார் மட்டும்தான் சொல்ல முடியுமா? ஏன் நானும் நீங்களும் சொல்ல முடியாதா? அன்னை மரியாவினுடைய திருத்தலம் பனிப்புலான்வயல் வாழ்கிற மாணிக்கம், இந்த இடத்திலே அற்புதங்களை, அதிசயங்களை, நன்மைத்தனங்களை காண வேண்டும், நன்மைத்தனங்களை பிறருக்கு புரிய வேண்டும் என்ற எண்ணத்தோடு அன்னையை நீங்கள் மகிழ்ச்சியோடு தேடி வந்திருக்கின்றீர்கள். மகிழ்ச்சியை பெற்று அதை பிறருக்கு வழங்குவதற்காக வந்திருக்கின்றீர்கள். புனித பிரான்சிஸ் சலேசியார் மட்டும்தான் இந்த வார்த்தைகளை உதிர்க்க முடியும் என்று அல்ல. நாம் எல்லோருமே இந்த வார்த்தைகளை தைரியமாக சொல்ல முடியும், இதயம் திறந்து சொல்ல முடியும், மனப்பூர்வமாக நாம் சொல்ல முடியும். புனித குழந்தை தெரசம்மாள் சொல்வார், நான் மாதாவின் மகள், இறைவனுடைய இயேசு கிறிஸ்துனுடைய தாயே என்னுடைய தாயாக நான் பெற்றிருக்கிறேன், ஆகவே உங்களை விட நான் மகிழ்ச்சியோடு இருக்கிறேன் என்று சொல்வார். அந்த மகிழ்ச்சியை நான் உங்களுக்கும் கொடுக்கிறேன் என்று சொல்கின்றார். இந்த வார்த்தைகளை அனுபவித்து சொன்ன புனித குழந்தை தெரசம்மாள் மட்டும்தான் சொல்ல முடியுமா? இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் நான் மாதாவின் மகன், நான் மாதாவின் மகள், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய தாயையே என்னுடைய தாயாக நான் பெற்றிருக்கிறேன், நான் பேறு பெற்றவள், உங்களை விட நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன், நான் பெற்றிருக்கிற அந்த மகிழ்ச்சியை நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று இங்கு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருமே, இந்த பெருவிழா திருப்பலியில் பங்கேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் தைரியத்தோடு உரக்கச் சொல்ல முடியும், நான் மாதாவின் மகள், நான் மாதாவின் மகன், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய தாயை என்னுடைய தாயாக பெற்றிருக்கிறேன் என்றால் நான் எவ்வளவு பேறு பெற்றவன், பேறு பெற்றவள். அந்த மகிழ்ச்சியை நான் உங்களுக்கும் வழங்குகிறேன் என்று பகிர்ந்து கொள்வதற்காகத்தான் இந்த பெருவிழா திருப்பலியை கொண்டாடுவதற்காக எல்லோருமே இங்கே வந்திருக்கிறோம். புனித அகுஸ்தினார் சொல்வார், ஒரு மனிதனுடைய உடம்பில் இருக்கக்கூடிய அத்துணை உறுப்புகளும் நாக்குகளாக மாறினாலும் அன்னை மரியாவினுடைய தகைமைக்கு தகுதிக்கு ஏற்ப எவராலும் இந்த உலகத்தில் புகழ முடியாது என்று சொல்வார். ஒரு மனிதனுடைய உடம்பில் இருக்கக்கூடிய அத்துணை உறுப்புகளும் நாக்குகளாக மாறினாலும் அன்னை மரியாவினுடைய தகைமைக்கு தகுதிக்கு புகழுக்கு ஏற்றார் போல எவரும் புகழ இயலாது. அந்த அளவுக்கு மாட்சி நிறைந்தவர் நம் அன்னை மரியாள், மகிழ்ச்சி நிறைந்தவர். புனித தாமஸ் அக்வினாஸ் சொல்வார், ஆண்டவர் நினைத்தார் என்றால் இந்த அழகிய உலகத்தை விட வேறொரு அழகிய உலகத்தை படைக்க முடியும். ஆண்டவர் நினைத்தார் என்றால் இந்த உலக உயிரினங்களை விட மிகவும் சிறப்பான உயிரினங்களை படைக்க முடியும். ஆனால் அந்த ஆண்டவனே விரும்பினாலும் நினைத்தாலும் அன்னை மரியாவை போல உள்ளத்திலும் உடலிலும் அழகு வாய்ந்த வேறொரு பெண்ணை படைக்க இயலாது என்று அடித்து கூறுகின்றார். அவ்வளவு அழகு நிறைந்தவள் நம் அன்னை மரியா, அவ்வளவு மாட்சி நிறைந்தவள் நம்ம அன்னை மரியா. அவருடைய மாட்சிக்கும் இந்த மகிமைக்கும் காரணம் என்ன என்றால் அவருடைய அக மகிழ்ச்சி தான். ஒரே காரணம், அவருடைய அக மகிழ்ச்சியினுடைய வெளிப்பாடுதான் இவ்வளவு அழகு. திருவழிபாட்டு நூலிலே பனிரெண்டாம் அதிகாரத்திலே தொடக்கத்திலே நாம் வாசிக்கிறோம். ஒரு அடையாளம் காண்பிக்கப்படுகிறது. ஒரு பெண் கதிரவனை ஆடையாக கொண்டிருந்தாள். நம்மெல்லாம் பட்டு சேலை, பூனம் சேலை, என்னென்னமோ சேலையெல்லாம் வந்திருக்கு. ஆனால் அன்னை மரியாவை பாருங்கள், கதிரவனை ஆடையாக கொண்டிருந்தாள். எவ்வளவு ஒளி நிறைந்தவளாக இருந்திருப்பாள். நிலவை தன்னுடைய காடலியில் வைத்திருந்தாள். பன்னிரண்டு விண்மீன்களை மணிமுடியாக அவள் சூடியிருந்தாள். கதிரவன், நிலா, விண்மீன்கள், இந்த உலகத்திற்கு ஒளி வீசுகின்ற அத்தனையும் தன்னகத்தை கொண்டிருந்தாள் என்றாள். எவ்வளவு பேறு பெற்றவளாக, சிறப்பானவளாக, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய தாயாக இன்று நம்முடைய தாயாக இருக்கின்றாள் என்றாள். அதற்கு காரணம் அவள் கொண்டிருந்த அக மகிழ்ச்சிதான். ஆகவேதான் அக மகிழ்ச்சியின் தாய் புனித ஆரோக்கிய அன்னை மரியாள் என்று இன்று நாம் அவளை புகழாரம் சூட்டுகிறோம், அவரை வாழ்த்தி போற்றுகின்றோம்.
அன்னை மரியாவிடம் எவ்வாறு இந்த அகமகிழ்ச்சி வந்தது? முதலாவதாக இறை திட்டத்தை நிறைவேற்றியதால் இந்த அகமகிழ்ச்சி வந்தது. தூய ஆவியால் கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பாய், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாய், அவர் வல்லவர், பெரியவர், மீட்பர், மேலானவர். இது எங்கனமாகும், நான் கணவனை அறியேனே என்று கேள்வியை எழுப்பியவள், இதோ ஆண்டவருடைய அடிமை, உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி தன்னையே இறை தட்டத்திற்கு அர்ப்பணித்தாளே. ஆண்டவரால் இயலாதது எதுவும் இல்லை, அவரால் எல்லாம் கைகூடும் என்று கபிரியேல் வானதூதர் சொன்னபோது, யூத சட்டத்தின்படி கணவனை அறியாதவள் கணவனோடு இணையாமல் குழந்தை பெற்றெடுத்தால் கல்லறிந்து கொல்லப்பட வேண்டும். தான் கல்லறிந்து கொல்லப்பட்டாலும் பரவாயில்லை, மீட்பரை மெசியாவை இந்த உலகிற்கு வழங்கி பாவத்திலிருந்தும் தீமையிலிருந்தும் இந்த மக்களை மீட்பதற்கு ஒரு கருவியாக, துணையாக நான் இருப்பேன் என்று துணிந்து நின்ற அந்த அன்னை மரியாவை நாம் தாயாக பெற்றிருக்கிறோம். இறை திருவுளத்தை நிறைவேற்றினாள். இறை திருவுளத்தை நிறைவேற்றியதால் தான் அவளிடத்திலே அக மகிழ்ச்சி அங்கே வழிந்தோடுகின்றது. இன்று நாம் நம்முடைய திட்டங்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய விருப்பங்களை, ஆசைகளை, பேராசைகளை நாம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். இறைவனுடைய திட்டம் என்ன, இறைவனுடைய திருவுளம் என்ன, அவருடைய விருப்பம்தான் என்ன என்பதை நம்முடைய ஜெபத்தின் தியானத்தின் மூலமாக, இறை வார்த்தையின் மூலமாக நாம் அறிந்து செயல்படுத்த தவறி போகின்றோம். உண்மையிலே நாமும் மகிழ்ச்சி உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்றால் இறைவனுடைய திட்டத்தை, திருவுளத்தை, விருப்பத்தை இறை வார்த்தை வழியாக, திருப்பலி வழியாக, பெரியோர், நல்லோர், பெற்றோருடைய வழிகாட்டுதல் வழியாக நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இறை திருவுளத்தை அறிய முடியும். அன்னை மரியாவுக்கு வானதூதர் வந்தார். நமக்கு நல்ல பெற்றோர்கள் இருக்கின்றார்களே, நல்லவர்கள் இருக்கிறார்களே, ஆசிரியர்கள் இருக்கிறார்களே, அனுபவசாலிகள் பெரியோர்கள் இருக்கிறார்களே, அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்தோம் என்றாலே இறைவனுக்கு கீழ்ப்படிவதற்கு சமம். இறைவனுடைய திட்டத்தையும் திருவுளத்தையும் அறிந்து கொள்வதற்கு ஒரு வானதூதர் வர வேண்டும் என்பதல்ல. யார் பெற்றோரை, பெரியோரை, ஆசிரியர்களை, நல்லோரை மதிக்கிறார்களோ, கீழ்ப்படுகிறார்களோ, அவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து அதை செயலாக்கம் செய்கிறார்களோ, அத்துணை பேரும் அன்னை மரியாவை போல அகமகிழ்ச்சி கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆனா இன்னைக்கு அது இருக்குதா?
ஏன் விருப்பம், என்னுடைய ஆசை, என்னுடைய பேராசை. இன்றைக்கு குடும்பங்களிலே கணவன் மனைவி பிரிந்திருக்கின்றார்கள், விவாகரத்து, பேசுவதில்லை ஒருவருக்கு ஒருவர். ஒரு சில பேர் அதை பெருமையா பீத்திக்கிடுவாங்க. என் வீட்டுக்காரர்கிட்ட பேசி ரெண்டு வருஷம் ஆச்சு, என் மனைவிட்ட பேசி ஒன்னே முக்கால் ஆண்டு ஆச்சு. ஒரு சில பேர் வெள்ளி விழா கொண்டாடுவார்கள் பேசாமல் இருப்பதில் ஈகோ. நான் ஏன் பேசணும், நான் சம்பாதிக்கிறேன். முன்னாடி எல்லாம் கணவர் சம்பாதித்தார், சேலை வாங்குறதுக்கு, பூ வாங்குறதுக்கு, நகை வாங்குவதற்கு அவரை சார்ந்திருந்தேன். அவர் வாங்கி கொடுத்தார் தான் எனக்கு. இப்பொழுது நான் சம்பாதிக்கிறேன், எனக்கென்று எல்லாம் இருக்கிறது, நான் என்னுடைய விருப்பப்படி நடப்பேன். அந்த வளைவுத்தன்மை, நெகிழ்வுத்தன்மை இல்லை. வளைந்து கொடுக்கின்ற மரம் எப்போதும் இருக்கும். ஆனா ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கக்கூடிய மரம் சீக்கிரம் உடைந்து போகும். இன்னைக்கு அது இல்லை. என்னுடையது, எனது, எனக்கு என்ற சுயநல வட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற போது நம்முடைய விருப்பத்தை, திட்டத்தை, திருவுளத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாகத்தான் இருப்போம். அப்புறம் எப்படி அன்னை மரியாவிடம் இருந்த அந்த அகமகிழ்ச்சி நமக்கு கிடைக்கும்? இறைவனுடைய திட்டத்தை, திருவுளத்தை நாம் ஒருபோதும் தேடுவதில்லையே. முன்னுரையில வாசிக்கப்பட்டது போல எல்லாமே நம்முடைய திட்டங்களாகத்தான் இருக்கிறது, நம்முடைய படத்தை ஓட்டக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறோம். ஆங்கிலத்திலே ப்ளோயிங் ஒன்ஸ் ஓன் ட்ரம்பட் என்று சொல்வார்கள், ஷோயிங் ஒன்ஸ் ஓன் ஷோ என்று சொல்வார்கள். நம்மளை யாருன்னு காமிக்கணும், அதுதான் இன்னைக்கு உரிய வேலை. எல்லாமே நான் யார், நாங்கள் யார். பிளக்ஸ் எல்லாம் நான் ஒரு பார்க்கிறேன், அடங்க மறுக்காத அகராதி குரூப்ஸ் பாருங்க. முன்னெல்லாம் முன்னாடி அடங்கா பிடாரின்னு சொல்லி திட்டுவாங்க, இப்ப அவனே போட்டுக்கிறான் அடங்க மறுக்காத அடங்க மறுக்காத குரூப்ஸ் தான். இன்னொரு இடத்துல பார்த்தா பனியன்ல போட்டிருக்கான், கத்தி பேசாத கத்தி தான் பேசும். எவ்வளவு தமிழ் நுணுக்கம் பாருங்களேன், தமிழாசிரியரே வியந்து போகக்கூடிய அளவுக்கு கவிதை நயம். கத்தி பேசாத கத்தி தான் பேசும். இன்னொரு இடத்துல ஒரு இடத்துல பிளெக்ஸ் போர்டுல பார்த்தேன், ஐயர் செய்வார் அர்ச்சனை, ஏன்ட்ட செய்யாத பிரச்சனை, ரைமிங். அதுல வந்து இன்னைக்கு இந்த மிரட்டல் அடி காது பிஞ்சு போச்சு. எங்களை வரவழைச்சிட்டு வரும்போது அடி பிச்சை எடுத்துட்டாங்கன்னா மூணு குரூப் இருந்துச்சு நினைக்கிறேன், என்னென்ன குரூப்னு தெரியல. மிரட்டல் அடி பனியன்ல பின்னாடி மிரட்டல் ஐம்பது சதவீதம், அடி ஐம்பது சதவீதம். எங்களுக்கு தான் அடி, காது பிஞ்சு போச்சு.
இன்னைக்கு வந்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்காக இந்த பிளக்ஸ், பேனரு, முன்னாடிலாம் ஒரு போஸ்டர் இருக்கு, ஒரு பிளக்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னா அதுல சாமி படம் பெருசா இருக்கும், நம்ம போட்டோ இருக்காது. ஆனா சந்தோஷம், அங்க பார்க்கும்போது நம்ம மாதா படம் இருந்துச்சு பிளக்ஸ்ல எல்லாம். இன்னைக்கு பெரும்பாலும் பார்த்தோம் என்றால் ஓசியில அவன் ரேபேன் கண்ணாடி வாங்கி போட்டுட்டு போட்டோ, இன்னொரு அந்த எம்ஜி காருக்கு முன்னாடி இன்னொருத்தனுடைய காருக்கு முன்னாடி ஏறி அதுல முன்னாடி உட்கார்ந்து போட்டோ பிளக்ஸ்ல. அவன் கார் இருக்காது, அவன் கூலிங் கிளாஸ் இருக்காது. பாவ மணமக்கள் பிளக்ஸ்ல வந்து ஐம்பது பேர், ஐம்பது தலை இருக்கும், ஆளுக்கு அஞ்சஞ்சு ரூபா போட்டு அர்றா ஆயிரத்தி இருநூறு ரூபாய். பொண்ணு எங்கடா மாப்பிள்ளை எங்கடான்னு சொன்னா தேட வேண்டியிருக்கும். ஒரு மூலையில பாவம் ஒதுக்கி வச்சிருப்பாங்க. அங்க மணமக்கள் போட்டாதான் தெரியும். இன்னைக்கு நம்மை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக, நம்முடைய திட்டத்தை திருவுளத்தை செயல்படுத்தக்கூடியவர்களாக நான் யார் என்பதை காட்ட வேண்டும் என்பதுதான் இன்னைக்கு எல்லாமே. இன்னைக்கு பாருங்க, ஹேர் ஸ்டைல்லாம் மிஞ்சி போச்சு. முன்னாடிலாம் அந்த கால்பந்தாட்ட, உலகளாவிய கால்பந்தாட்டம் போட்டி நடக்கும்போது தலையில கால்பந்தை வரைவாங்க, கிரிக்கெட் பேட்டை வரைவாங்க. கட்சி பேரணி நடக்கும்போது அதுல கட்சி ரெட்டலையோ எதுவோ அந்த இதுல வந்து தலையில வெட்டி வச்சிருப்பான். இன்னைக்கு பார்த்தா தலையில கூடைய கவுத்து வச்ச மாதிரி கோழி குஞ்சு அடப்பாங்கல்ல, குஞ்சரம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை தலையில வச்சிருக்காங்க. இங்கிட்டு ஒரு பெயிண்ட், இங்கிட்டு ஒரு பெயிண்ட், டூலக்ஸ் பெயிண்டோ டாடா பிர்லா பெயிண்டோ ஏதோ அடிச்சு எல்லாமே மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகிறோம் என்று சொல்லிவிட்டு நம்முடைய விருப்பத்தை, திட்டத்தை, திருவுளத்தை தான் நாம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம். அகமகிழ்ச்சி இருக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக அன்னை மரியாவை போல இறைவனுடைய திட்டத்தை, திருவுளத்தை பெரியோர், பெற்றோர், நல்லோர் வழியாக நான் இறைவனுடைய திட்டத்தை, திருவுளத்தை அறிந்து செயலாக்கம் செய்ய வேண்டும், வாழ வேண்டும். அப்பொழுதுதான் நாம் இறைவனை போற்றக்கூடியவர்களாக, புகழக்கூடியவர்களாக இருக்க முடியும். அக மகிழ்ச்சியின் காரணம், இரண்டாவது காரணம் இறை திருவுளத்தை நிறைவேற்றுவது ஒன்று, இரண்டாவது இறைவனை புகழ்வது. எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பின் போது இடையர்களுக்கு வானதூதர்கள் அறிவித்தார்கள். இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பு மகிழ்ச்சிக்குரியது. வானதூதர் பேரணி அங்கே எந்த அளவுக்கு புகழ்ந்து பாடினார்கள் என்றால், உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக, உலகில் அவருக்கு உகந்தோருக்கு அமைதி உண்டாகுக என்று இறைவனை புகழ்ந்து போற்றினார்கள்.
அன்னை மரியாவும் இறைவனை புகழ்ந்து போற்றினார். ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகிறது, என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது. வானதூதர்கள், அன்னை மரியா, வானதூதர்கள் இறைவனுக்கு நெருக்கமானவர்கள். அன்னை மரியா ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய தாய். அவர்களே ஆண்டவரை புகழ்ந்தார்கள், போற்றினார்கள் என்றால் நாம் எல்லாம் எம்மாத்திரம். அன்னை மரியாவை போல அகமகிழ்ச்சி கொண்டவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்றால் இரண்டாவதாக நாம் செய்ய வேண்டியது இறை புகழ்ச்சி, இறைவனுக்கு நன்றி சொல்லுதல். இன்னைக்கு நம்மை புகழ்கிறோம், மற்றவர்களை புகழ்கிறோம். உங்களை மாதிரி இருக்குமா, உங்களை மாதிரி செய்ய முடியுமா? ஏதோ ஒரு சலுகையை பெறுவதற்காக, ஏதோ ஒன்றை பெற்றுக்கொள்வதற்காக சொல்லுவாங்க. திருடன் வந்து நாய்க்கு பிஸ்கட் போடுறான்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கு. சும்மா எல்லாம் யாரும் நம்மளை போற்றி புகழ மாட்டாங்க. இலவசங்களும் அப்படித்தான். இலவசம் நம்ம கொடுக்கிறாங்கன்னா ஏதோ ஒன்றை நம்மிடம் எதிர்பார்க்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். அதனால நாம் நம்மை புகழ்ந்து கொண்டிருப்பதும், ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்க பேசிட்டே இருந்தாங்கன்னா அவங்கள பத்தி மட்டும்தான் பேசுவாங்க. இந்த சாதனை, அந்த சாதனை, இந்த சாதனை என்று அவர்களை பற்றி மட்டும்தான் பேசிக் கொண்டிருப்பார்கள். அல்லது பிறரை புகழ்ந்து பொய்யாக புகழ்தல், பிளாட்டரி என்று சொல்லுகிறோம். பொய்யா புகழ்ந்து கவிழ்த்துவது, அதில் உண்மை ஒரு சதவீதம் கூட இருக்காது. ஆனா கவுத்துருவாங்க, அவங்கள்ட்ட இருந்து எடுக்க வேண்டியதை எடுத்துருவாங்க. தன்னை புகழ்வதற்கு பதிலாக பிறரை மட்டும் புகழ்ந்து பொய்யாக புகழ்வதற்காக, உண்மையாக புகழ்வது பாராட்டுவது நல்லது. ஆனால் பொய்யாக பிறரை போற்றுகின்ற போது, புகழ்கின்ற போது நமக்கு அகமகிழ்ச்சி கிடைக்காது. ஆனால் அன்னை மரியாவை போல இதயத்திலிருந்து மனத்திலிருந்து போற்றுகின்ற போது, புகழ்கின்ற போது, வானதூதர்களைப் போல இறைவனை போற்றி புகழ்கின்ற போது கண்டிப்பாக ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அக மகிழ்ச்சி நிச்சயம், உறுதி. வேறு எங்கும் நாம் அதை தேடி அலைய தேவையில்லை. இறை புகழ்ச்சியின் மூலமாக இறைவனுடைய மகிழ்ச்சியை நாம் பெற்றுக்கொள்வோம் என்பது திண்ணம். அந்த மகிழ்ச்சி நமக்கு வேண்டும். இன்னைக்கு நம்முடைய ஜெபம் என்ன செய்கிறது? பல நேரங்களில் வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள் தான். வாசிக்கப்பட்ட திருப்பலி கருத்துக்கள்ல நிறைய வேண்டுதல்கள், மன்றாட்டுக்கள், விண்ணப்பங்கள். அதை விட இறை புகழ்ச்சி, இறைவனுக்கு நன்றி சொல்லுதல் மிஞ்சி நிற்க வேண்டும். புனித பவுல் அழகாக ஒன்று தெசலோனிக்கர் ஐந்து பதினாறு பதினேழு பதினெட்டிலே சொல்கிறார்கள், எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருங்கள், இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள், எல்லா சூழ்நிலைகளிலும் இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். நீங்க எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருக்கணுமா? இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள், இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். தெளிவா கருத்தை சொல்கின்றார்.
இந்த இரண்டும் இறை திருவுளத்தை அறிந்து அதை நிறைவேற்றுவது, இறை புகழ்ச்சி செய்வது, இறைவனுக்கு நன்றி சொல்வது, இது ரெண்டும் இருந்ததென்றால் கண்டிப்பாக அகமகிழ்ச்சியை அன்னை மரியாவை போல பெற்றுக்கொள்வோம். எளிதான வழிமுறை அன்னை மரியா நமக்கு கற்றுத் தருகிறார். அதே போல அகமகிழ்ச்சி கொண்டவர்கள் கண்டிப்பாக தன்னிடத்தில் மட்டும் அதை வைத்துக் கொண்டிருக்க மாட்டார்கள், பிறருக்கு பகிர்ந்து வழங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அன்னை மரியாவை பாருங்கள், எலிசபெத் அம்மாளை சந்திக்கப் போகின்றார். நாசரேத்தூரிலே அங்கே கர்ப்பிணி பெண்ணாக, இளம் கர்ப்பிணி பெண்ணாக இருக்கின்றார். அந்த சமயத்திலே வயதான காலத்தில் முதிய பருவத்தில் எலிசபெத் அம்மாள் கருவுற்று இருக்கிறாள். தன்னுடைய உறவுக்கார பெண் என்கரிம் என்ற பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவரை பார்க்க வேண்டும், கவனிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு கோவேரி கழுதை மேல் ஏறி காடு மேடு பள்ளம் முட்கள் எதுவும் பாராமல் தன்னுடைய கரு கற்ப கருப்ப பையிலே கருவிருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் அவள் விரைந்து சென்றாள். எலிசபெத் அம்மாளோடு மூன்று மாதங்கள் தங்கினார். ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல. இன்னைக்கு நம்ம மருத்துவமனைக்கு போனோம் அப்படின்னு சொன்னா ஒரு கிலோ ஆப்பிள், ஒரு கிலோ ஆரஞ்சு, ஒரு கிலோ மாதுளை, அதுல வேற விளக்கம் வேற சொல்லுவோம். இந்த மாதுளை பழம் ரத்த விருத்தி, ரத்த சுத்திகரிப்பு இதெல்லாம் செய்யும். ரேட்டை வேற சொல்லுவோம். மாதுளை இப்ப விலை கூடி போச்சு, நாட்டு பழம் வந்து முந்நூறு ரூபாய், அந்த கலப்பு பழம் வந்து இருநூத்தி ஐம்பது ரூபா தான், உனக்காக நாட்டு பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன். கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுல வேற அவங்கள்ட்ட ஜா சாத்துக்குடிய ஜூஸையும் குடிச்சிட்டு, தான் வாங்கி கொண்டு வந்த அந்த ஆரஞ்சு பழத்துல சாத்துக்குடியில ஜூஸையும் அங்கேயே குடிச்சிட்டு கொஞ்ச நேரத்துக்குள்ள என் பையன் வீட்டுல இருப்பான், நாளைக்கு ஸ்கூலுக்கு அனுப்பணும், வீட்டுக்காரர் அங்க போவாரு. கொஞ்ச நேரம்தான் நம்ம மருத்துவமனையில் சந்திப்பது. ஏன் இறப்புக்கு கூட அப்ப வந்துட்டு உடனே திரும்பக்கூடிய சூழ்நிலை. திருமணத்திற்கு கூட திருப்பலிக்கு வருவாங்க, ஆனா கோயிலுக்குள்ள வரமாட்டாங்க. விருந்துக்கு நேர மகால், மகால் எங்க இருக்குன்னு தான் அந்த இதுல பார்ப்பாங்க, அழைப்பதில்லை. அங்க போய் சாப்பிட்டுட்டு வண்டி ஏறி கிளம்பி போயிருவாங்க. இங்கே மூன்று மாதங்கள் தங்கினாள். அங்க மகிழ்ச்சி பரிமாற்றத்தை பாருங்கள். மரியாவின் வாழ்த்தை எலிசபெத்து கேட்ட பொழுது அவள் வயிற்றில் இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளிற்று. பாருங்களேன், மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார், வாழ்த்துகிறார். அன்னை மரியா எலிசபெத் அம்மாளை வாழ்த்தியதால் தாயும் சேயும் மகிழ்ச்சியால் துள்ளுகின்றார்கள். உண்மையிலே கர்ப்பிணி பெண் இருக்கிறாங்க, தாய்மை பெற்று அடைந்தவர்களை கஷ்டப்படுத்தக்கூடாது, திட்டக்கூடாது, காயப்படுத்தக்கூடாது. ஒரு சில குடிகார கணவன்கள் போட்டு பாடா எப்பவும் படுத்துவது போல தாய்மை பெற்று அடைந்திருக்கிற நேரத்திலும் கஷ்டப்படுத்துவாங்க. ஆனா அந்த கஷ்டம் குழந்தைக்கும் போய் சேரும், மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த தாயை நன்றாக கவனித்துக் கொண்டோம் என்றால் அந்த தாயை வாழ்த்தி பாராட்டினோம் என்றால் கண்டிப்பாக அந்த வாழ்த்தும் பாராட்டும் நன்மைத்தனமும் குழந்தைக்கு போய் சேரும். அதனாலதான் ஊரான் பிள்ளை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும் என்ற பழமொழி வந்தது. ஊரான் பிள்ளை வந்து மருமகள், அந்த மருமகளுக்கு நல்ல சாப்பாடு கொடுத்து கவனிச்சுக்கிட்டோம்னா தன்னுடைய மகனுடைய குழந்தை அந்த மருமகளுடைய வயிற்றில் வளர்கிறதே, அது தானாக வளரும். எவ்வளவு அழகான ஒரு அற்புதமான தமிழ் பழமொழி. இங்கே வாழ்த்தியதால் பாராட்டியதால் இருவருமே அகமகிழ்ச்சி பூரிப்பால் அங்கே துள்ளுகின்றார்கள். உடனே எலிசபெத் அம்மாள் சும்மா இருப்பாங்களா? பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசி பெற்றதே, என் ஆண்டவரின் தாயினிடம் வர நான் யார்? ஒருத்தர் ஒருத்தர் வாழ்த்துதல், பாராட்டுதல், மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்கின்றார்கள். மற்றவர்களை வாழ்த்துகின்ற போது, பாராட்டுகின்ற போது, ஊக்கப்படுத்துகின்ற போது சொல்றாங்க, நம்ம கை தட்டும் போது நம்முடைய கரங்களில் இருக்கக்கூடிய நரம்புகள் செயல்படுகின்றன. நமக்கும் நல்லது, மற்றவங்களுக்கும் நல்லது. ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா அப்படி லைட்டா இப்படி தட்டிக்கிட்டு இருப்பாங்க கையை வந்து, அல்லது தொடையில இப்படி தட்டிக்கிட்டு இருப்பாங்க. அப்படின்னா உங்க நாடி நரம்புலாம் ஒழுங்கா செயல்படாது, ரத்த ஓட்டம் ஒழுங்கா ஓடாது. அதுல ஒரு சின்ன சுயநலம் இருக்கு. நம்மளும் ஆரோக்கியமாக இருப்பதற்கு கைதட்டல் பயன்படுகிறது. கைதட்டலால் உந்தப்படுகிறவர்கள் மேலே செல்ல உயரக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். அதே போல மகிழ்ச்சி எவ்வாறு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் பிறருக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். கானாவூர் திருமணத்திலே எவருக்கும் வராத அக்கறை அன்னை மரியாவுக்கு வந்ததே, ரசம் தீர்ந்து விட்டது என்ற செய்தியை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் சொன்னவர் அன்னை மரியாள். நல்லது நினைத்தவர், பிறருக்கு உதவ வேண்டும் என்ற நல் எண்ணம் கொண்டவராக இருந்தார். தான் பெற்ற மகிழ்ச்சி பிறருக்கும் வழங்கினார். ஏன்னா முன்னாடியே விருந்துக்கு வந்து சென்ற பணக்காரர்கள், பரிசேயர்கள், சதுசேயர்கள் எல்லோரும் நன்றாக உண்டு குடித்து விட்டு சென்று விட்டார்கள், ஏப்பம் விட்டு விட்டு. கடைசியில் வந்த பெண்கள், கைம்பெண்கள், குழந்தைகள், புறவினத்தார், மாற்றுத்திறனாளிகள், இவர்களுக்கு அங்கே திராட்சை ரசம் பற்றவில்லை. எவ்வளவு பெரிய அக்கறையை பாருங்களேன். யாருக்கு அந்த அக்கறை வரல, அன்னை மரியாவுக்கு அந்த அக்கறை வந்தது. உதவி செய்ய வேண்டும் என்ற நல்லெண்ணத்தோடு தான் திராட்சை ரசம் தீர்ந்து விட்டது மகனே, ஏதாவது செய்யிப்பா என்று சொன்னார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் ஆசீர்வதித்து மிகச் சிறந்த சுவையான திராட்சை ரசத்தை இங்கே கொடுத்தார். அன்புக்குரியவர்களே, அக மகிழ்ச்சியின் தாய் நம் அன்னை மரியாள் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே நாம் அக மகிழ்ச்சி உடையவர்களாக இருக்க வேண்டும் என்றால் ஒன்று, இறை திட்டத்தை நிறைவேற்றுவோம். இரண்டாவது, இறைவனை புகழ்வோம்.
நாம் பெற்றுக்கொண்ட மகிழ்ச்சியை நம்மோடு மட்டும் வைத்துக் கொள்ளாமல் பிறரோடு பகிர்வதற்கு பிறரை புகழ்வோம், பாராட்டுவோம். இரண்டாவதாக பிறருக்கு உதவி செய்வோம். கண்டிப்பாக அன்னை மரியாவை போல நாமும் அகமகிழ்ச்சி கொண்டவர்களாக வாழ முடியும். இறைவனுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற முடியும். கதிரவனை ஆடையாக கொண்டவள், நிலவை தன் காலடியில் கொண்டவள், தன்னுடைய பன்னிரண்டு விண்மீன்களை தலையில் முடியாக கொண்டவள், அவருடைய பரிந்துரை வழியாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை ஆசிர்வதிப்பார். அதற்காக இந்த திருப்பலியிலே தொடர்ந்து வரம் வேண்டுவோம்.